தள்ளு முள்ளு ரீசெண்டாக நீங்கள் கேட்பீங்க, யாராவது கேட்குறீங்களா?
ஆமா கேட்போம் சார். நீங்க முதல்ல பேசுங்க. பேசுங்க,
இல்லை அங்கே எங்கேயோ இருந்து கேட்குற மாதிரி.
பேசுங்க சார், நீங்க பேசுங்க.
இல்லை
எதனால தள்ளி?
இல்லை, தள்ளு முள்ளுன்றது இப்போ நீங்கள் கேட்க போகிற முதல் கேள்வியாக தான் இருக்கும். அது ஒரு தள்ளு முள்ளு நடந்தது உண்மைதான். அது என்னென்னா, ஒரு கனடாவில் இருக்கார் அவர். நம்ம ஒரு டான்ஸ் மாஸ்டர் தான், பட் அவர் இங்கே பண்ணுறதில்ல. அவர் கனடா போய் செட்டில் ஆகிட்டார். அவர் மோர் தென் 25, 22, 25 இயர்ஸ் அங்கே தான் இருக்கார். அவர் கனடாவில் என்ன என்ஆர்ஐ கேட்கலான்னு சொன்னது, கனடாவில் என்ன என்ஆர்ஐ, அவர் இப்போ என்ஆர்ஐ ஆகிட்டார். ஸோ அவரை வந்து இப்போ வெளியூரில் இருக்கிறவங்க ஒரு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் போடுங்க போடுங்கன்னு அவரை இன்சிஸ்ட் பண்ணி அவர் அங்கேருந்து வாய்ஸ் நோட் போடுவார். எப்படின்னா, அன்ஃபிட் பிரசிடெண்ட், அன்ஃபிட் தலைவர், நீங்கள் இதுக்கு லாய்க்கு இல்லை, நீங்கள் ஏன் இங்கே இருக்கீங்க? ஏன்னா அன்ஃபிட்டுன்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தகுதியற்றவர்னு நான் நினைக்கிறேன், அப்படி தானே? அப்போ தகுதியற்றவர்னும் போது அந்த எனக்கு அது பயங்கரமாக இதுவாகுது. ஏன்னா நான் எதில் தகுதி இல்லை எனக்கு தெரியலை. அப்போது அவர் தகுதியற்ற பிரசிடெண்ட், அவர் எதுக்கு இங்கே, அவர் போக சொல்லுங்கள், அவர் யார் பிடிச்சிட்ருக்காங்க, இந்த மாதிரிலாம் அடிக்கடி எனக்கு வாய்ஸ் நோட் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முடிச்சதுக்கப்புறம்னா கூட நான் எடுத்து தருவேன் எல்லாம். அப்போது இந்த மாதிரி சொல்ல சொல்ல ஒரு நாள் அன்றைக்கி நான் இங்கே ரிஹர்சல் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே இந்த 93ல் வந்ததுலேருந்து என் ப்ராக்டிஸு எல்லாமே இங்கே தான் பண்ணுறது. அப்போ இங்கே ரிஹர்சல் பண்ணிட்டுருக்கும்போது காலையில் இன்னொரு கமிட்டி மெம்பர்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன். அவர் இப்போ இல்லை, அங்கே இருக்கார் அவர். அப்போ அவர்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன், ஏன் இந்த மாதிரி பேசுகிறாங்க, என்னடா இந்த மாதிரி பேசுகிறாங்களே ஏன் அப்படின்னு. அவர்கிட்ட கேளுங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அவர் இங்கே இருக்கார். நம்ம கமிட்டி வச்சுருக்கோம், கமிட்டியில் தான் கூப்பிட்டு பேசலாம்னு நினச்சோம். அவர் ஹாஃப் அன் ஹவரில் இங்கே இருக்கார். சரி, நானும் அவர்கிட்ட கேட்டேன். அன்றைக்கி பார்த்து என் டாட்டர் இங்கே வந்திருக்கு, அவர் காலேஜ் லீவ் விட்டாங்க. அப்போ அவளும் இங்கே வந்திருக்கா என் ரிஹர்சல் பார்க்க. சரி, இங்கே வாசல்லே ஆர்குமெண்ட் நடக்குதுன்ட்டு தான் நான் தான் வெளியில் போய் பேசலாம் வாங்கன்னு வெளியில் கூப்பிட்டு போய் பேசினேன். வெளியில் ஒரு 20 மினிட்ஸ் தான் சும்மா ஆர்குமெண்ட் போயிட்டுருக்கு. அப்போது 1-2 தகாத வார்த்தைகள் பேசும்போது யாராக இருந்தாலும் கொஞ்சம் இதுவாகும். அப்போது கழுத்தை பிடிச்சி தள்ளுன்னு சொல்கிறதெல்லாம் இல்லை, தள்ளலை. ஒருவேளை இப்படி தள்ளி இருந்தால் டக்குன்னு இப்படி கோவமாக திரும்புவாங்க, யாராக இருந்தாலும் அது நேச்சர். இப்படி தள்ளலாம் டக்குன்னு இப்படி திரும்புவாங்களா இல்லையா?
மாஸ்டர், அந்த வீடியோ நீங்க பாத்தீங்களா?
அது நிறைய எடிட் பண்ணி தான் இருக்குது.
இல்ல, என்னன்னா உங்களுக்கு என்ன தோணுச்சு அதை பார்த்த உடனே?
இல்லை நிறைய எடிட் பண்ணி, இல்லை மியூசிக்கெல்லாம் போட்டு எடிட் பண்ணி கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணியிருக்கு.
நீங்க பேசி முடிக்கட்டும், பேசி முடிக்கட்டும்.
ஒரிஜினல் வீடியோ இருக்குது, நான் தர சொல்கிறேன். ஆ ஆ
ஆக்சுவலாக என்னன்னா, அங்கே பேசிகிட்டு இருந்தாங்க
சார் ஒருத்தவங்க
முடிக்கட்டும் செக்ரட்டரி.
தலைவரும் அவங்களும் பேசிகிட்டு இருந்தாங்க. நான் செக்ரட்டரி, நான் தனியாக தான் ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். வாங்க கமிட்டியில் பேசிக்கலான்னு போது இல்லை பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது தலைவர் ஒரு டவுட்டுக்காக என்னை கூப்பிட்டார். இது மாதிரி ஒரு மாஸ்டருக்கு ஒரு பிரச்சனைனா மாஸ்டர் மீட்டிங் தனியாக போடணுமா அப்படின்னு. அது மாதிரி நம்ம சங்கத்தில், எங்கள் சங்கத்தில் வந்து மாஸ்டருக்குன்னு தனியாக ஒரு மீட்டிங் போட மாட்டோம். அது அவங்களோட வளர்ச்சிக்காக போடுமே தவிர ஒரு பிரச்சனைனா எல்லாமே மெம்பர்ஸ் தான். இப்போ கமிட்டி மீட்டிங் வைப்போம், அதுக்கப்புறம் பொதுக்குழு, இதுதான் எங்களோட ரூலு. அதில் வந்து மாஸ்டர் மீட்டிங்கில் தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அது மாதிரி ரூல் கிடையாதுங்க, அப்போ அவர் என்னை வந்து ஒரு தகாத வார்த்தையில் பேசி சட்டையை பிடிச்சார்.
நான் சொல்லிடுறேன்.
பிடிக்கும்போது நான் அதை ஸ்ட்ரகிள் பண்ணுறேன், பிடிக்காதீங்க தட்டி விடுறதுக்கு பண்ணும்போது தான் தலைவர் வந்து அதை தட்டுறாரு அவரை. அதை தான் இவங்க வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க.
அதாவது இந்த பேச்சுவார்த்தை முத்தி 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 போய் தகாத வார்த்தைகள் பேசி இவரை நாக்க கடிக்க, இவரை சட்டையை பிடிச்சி இழுக்க, நான் அவரை பிடிச்சி இப்படி தள்ளி விட, அவர் தள்ளி விட்டவர் இப்படி போனார். அதுக்கப்புறம் அவர் என்ன இது பண்ண வர, அப்புறம் என் கூட இருக்கவங்க அவர் தள்ள, ஒரு தள்ளு முள்ளாச்சு. அவர் கௌரிசன். அப்போ அன்னைக்கு இவர் இவர் ஹாஸ்பிட்டலில் போய் அந்த ஓபி சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சார் அன்னை டேட்டில். இது டேட் என்ன டேட்டில் நடந்துச்சுன்னா மார்ச் 13, கரெக்டாக? மார்ச் 13ஆம் தேதி நடந்தது.
இது ஓபி சீட்டும் இருக்குது என்கிட்ட ஒரிஜினல்.
இதுதான் அந்த ஓபி சீட்டு.
ஏன்னா என் கையை பிடிச்சி ட்விஸ்ட் பண்ணார். அப்போ இந்த இடம் வந்து அந்த ஜவ்வு கொஞ்சம் இதுவாகிடுச்சு. அப்போ வந்து நான் ஆட்டோவில் போய் கவர்மெண்ட்டில் போய் ஓபி சீட்டு வாங்கிட்டேன். வாங்கிட்டு அதையும் வச்சுருக்கோம். நாங்கள் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணல.
செக் பண்ணிவிட்டு. ஆனால் நாங்கள் எதுவுமே கம்ப்ளைண்ட் பண்ணல. ஏன்னா அவர் ஒரு கெனடியன் என்ஆர்ஐன்னு வேறு சொல்கிறாரு, கனடான்னு வேறு சொல்கிறாரு. சரி, எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணால் அவர் போகிறதெல்லாம் பிரச்சனையாகுமேனு நாங்கள் இதை கம்ப்ளைண்ட் பண்ணல, இதை அப்படியே விட்டுட்டோம். பட் இது என்னென்னா அப்படின்னா அந்த டைம்லேயே இவர் போயிருக்கணும், அந்த டைம்லேயே போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும். அப்போல்லாம் எதுவுமே பண்ணலை, அவர் எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ணல, எதுவும் பண்ணலை. இன்றைக்கி மார்ச் போய் ஏப்ரல் மே இது ஜூன் ஆயிடுச்சு. இப்போ ஏன் வருதுன்னா, இப்போ ஏதாவது ஒன்று கிடைக்குமான்னு சில பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அது கிடைச்சோன்னே அதை வச்சு ஒரு ஆதாயம் தேடிக்கிட்டு வராங்க. இதுதான் உண்மை, ஃபேக்ட் இதுதான். ஏன்னா இந்த சங்கத்தில் நான் கடந்த ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 2 வருஷம், இப்போ ஒரு 2 வருஷம், ஒரு 4 வருஷமாக நான் தான் இருக்கேன். இந்த சங்கத்தில்.